வாரிசு அரசியலை எதிர்த்து பல புதிய அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட தமிழகத்தில் இன்று வாரிசுகளை ஊக்குவிப்பதும் இன்னொரு பக்கம் வாரிசுகளால் கட்சிக்குள் குழப்பம் ஏற்படுவதுமாக இருக்கிறது தமிழக அரசியல். 1993ஆம் ஆண்டு திமுகவில் கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது என்ற ஆதங்கத்தில் இருந்த வைகோ மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார். மகனுக்கு மகுடம் சூட்ட பார்க்கிறார் கருணாநிதி என்று மேடைகள் தோறும் வைகோ கொந்தளித்தார். இதனால் திமுகவுக்கு மாற்றாக ஒரு புதிய கட்சி மதிமுக உருவானது. பழி சுமத்தப்பட்டு வெளிப்போ 31 ஆண்டுகளுக்கு முன் வைகோ என்ன காரணங்களுக்காக திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாரோ அதே நிலை இன்று அவர் தொடங்கிய மதிமுகவில் ஏற்பட்டிருக்கிறது. வைகோவுடன் திமுகவிலிருந்து அவர் பின்னால் வந்த யாருமே இன்று மதிமுகவில் இல்லை. ஒருவர் பின் ஒருவராக வெளியேறிவிட்டனர். திமுகவில் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் கருணாநிதி என்ற குற்றச்சாட்டை கூறிய வைகோ இன்று அதையே தான் மதிமுகவில் செய்து கொண்டிருக்கிறார். மதிமுகவில் வைகோவின் மகன் துரை வைகோவுக்கு முதன்மை செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டு கட்சியை வழிநடத்தும் எதிர்கால தலைவராக durai vaiko உருவாக்கி இருக்கிறார். துரை வைகோவின் அரசியல் செயல்பாடுகளை ஒரு தந்தையாக வைகோ ரசிக்கவும் செய்கிறார். ஆனால் வைகோ போல இல்லை கருணாநிதி. 1980ஆம் ஆண்டுகளிலேயே திமுகவின் எதிர்காலம் என்று ஸ்டாலின் அடையாளம் காணப்பட்டாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் கட்சியையும் ஆட்சியையும் ஸ்டாலினிடம் கருணாநிதி ஒப்படைக்கவில்லை. தனது 94 வயது வரை கட்சியை அவர் கட்டுப்பாட்டிலேயே வைத்திருந்தார். துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கவே அவ்வளவு யோசித்து ஸ்டாலின் கோபித்து கொண்ட பின் தான் துணை முதல்வராக்கினார். கருணாநிதி மறைவுக்கு பின் தான் 65 வயதுக்கு மேல்தான் ஸ்டாலின் முதல்வரானார். ஆனால் கருணாநிதி போல இல்லை ராமதாஸ். பாமகவை தொடங்கிய போது நானோ எனது குடும்பத்தில் உள்ளவர்களோ அரசு பதவிகளுக்கு வந்தால் முச்சந்தியில் நிறுத்தி சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னார். ஆனால் அதை அவரே மீறி தனது மகன் anbumani யையும் 40 வயதுக்குள் MP ஆக்கி இன்று மத்திய அமைச்சராகவும் ஆக்கினார். அதுவே தனக்கு பிரச்சனையாக உருவெடுத்து உள்ளது என நினைக்கிறார். 2022ஆம் ஆண்டு பாமக தலைவரான anbumani குருவை மிஞ்சின சிஷ்யனாக ராமதாசையே ஓவர்டேக் செய்தார். இன்று கட்சிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பாமக தலைவர் பதவியிலிருந்தே anbumani யை நீக்கிவிட்டார் ராமதாஸ். பதிலுக்கு ராமதாசுக்கு கட்சியில் எந்த அதிகாரமும் இல்லை என்று anbumani ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் ஸ்டாலினுக்கு மிக தாமதமாக கருணாநிதி பொறுப்புகளை கொடுத்தாலும் கருணாநிதி போல இல்லை ஸ்டாலின். தடாலடியாக இளைஞரணி செயலாளர், MLA, அமைச்சர், இப்போது துணை முதல்வர் என மகன் udhayanidhi க்கு வழங்கியிருக்கிறார். நாளைக்கு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அடுத்த மாதம் திமுக பொதுக்குழு கூட இருக்கிறது. அதில் தலைமை கழக நிர்வாகியாகவும் udhayanidhi பொறுப்பேற்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி தமிழக அரசியல் கட்சிகளில் வாரிசுகளின் ராஜ்யத்தால் வீழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்பட்டிருக்கிறது.